Praise the Lord. மரியே வாழ்க. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஜெபமாலைகளை பற்றி பார்க்க போகிறோம். தூய ஆவியானவரின் ஜெபமாலை, Holy Spirit Chaplet and Holy Spirit Rosary பற்றி பார்க்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே செயல்பட முடியாது. அவர் தான் நம்மளை வழி நடத்துபவர், அவர் தான் நம்மளை ஆட்புவிப்பவர். அவர் நம்ம கண்ணுக்கு தெரியலனாலும் அவர் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே அசைக்கக்கூட முடியாது. ஆனால் நம்ம நிறைய தூய ஆவியானவருக்கு எதிராக பிளாஸ்மீஸ் பண்ணுறோம், அவசங்கைகள் பண்ணுறோம். தூய ஆவியானவர் ரொம்ப வல்லமையானவர், ரொம்ப பவர்ஃபுல். ஆனால் அதே சமயம் ரொம்ப வெட்கப்படக்கூடியவராமா. அதாவது நம்ம செயல்கள் நம்ம தூய வழியில் நடக்கலைன்னா வெட்கப்பட்டுட்டு நம்ம விட்டு போயிடுவாராமா. இல்லை, அவருக்கு உகந்த வழியில் நீங்கள் எனக்கு வழிகாட்டுங்க, நீங்கள் என்னை வழி நடத்துங்க, நீங்கள் எனக்காக பேசுங்க, நீங்கள் எனக்காக எல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி அவரை விட்டோம்னா நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், அவர் நமக்காக பேசுவார். அவர் நம்மளா இப்படி பண்ணுறோங்கிற அளவுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய வல்லவர் தான் இந்த பரிசுத்த ஆவியானவர். நிறைய பேர் கேட்பாங்க, உங்களுக்கு மட்டும்தான் அந்த பரிசுத்த ஆவியானவர் இருக்காரா அப்படின்னு. இல்லவே இல்லை, நம்ம எல்லாருக்குமே இந்த பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரு. எப்படின்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜெபமாலையில் அது தெரியும். இப்போ நம்ம 3 முக்கியமான இந்த தூய ஆவியான ஜெபமாலைகளை பற்றி பார்க்குறோம். கனிகளுக்குன்னு ஒரு ஜெபமாலை இருக்குது, கொடைகளுக்குன்னு ஒரு ஜெபமாலை இருக்குது, அவருடைய வரங்களுக்குன்னு ஒரு ஜெபமாலைகள். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா கொடைகள்னு பார்த்தா 7 கொடைகள் இருக்குது. நம்ம எல்லாருமே ஞானஸ்தானம் வாங்கும் போதே தூய ஆவியானவர் நம்மளுடைய ஜென்ம பாவத்தை எடுத்துட்டு நமக்கு முதல்ல அங்கே வந்துடுறார், நமக்குள்ளே வந்துடுவார். அதுக்கப்புறம் நம்ம அவருடைய துணையை வேண்டுறது மட்டும்தான் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கனிகள்னா 12 இருக்குது. அதாவது 12 fruits, 7 gifts and 12 fruits. அடுத்தது என்னென்னா மிஸ்ட்ரீஸ், வரங்கள். அது என்னென்னா 5. இது எப்படின்னா இந்த 7 வரங்கள் நம்மளுக்கு தெரியும், 12 கனிகள் நம்மளுக்கு தெரியும். இந்த 5 இது மட்டும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா வரங்களும் கனிகளும் கொடைகளுமே இருக்கும். அந்த கொடைகள் 5 கொடைகள் எப்படி சொல்லணும்னா எல்லா ஜெபமால தொடங்குற மாதிரி தான். பிதாசுதன் போடணும், விசுவாச பிரமாணம் பட்டு தூய ஆவியானவரை எனக்குள்ளே வாரும், எனக்குள் இருக்கும் உம்முடைய ஆசீரை நிரப்பி என்னை வழிநடத்தும், உமது கொடைகளாலும் ஆசீராலும் எங்களை வழி நடத்தியருளும்னு சொல்லி தான் சொல்லணும். அதே மாதிரி நம்ம எந்த ஒரு காரியத்தை முதல்ல தொடங்குறனாலும் பரிசுத்த ஆவியானவரை முன்குறித்து தான் தொடங்குவோம். ஜெபம், பாட்டு எதா இருக்கட்டும். அதே மாதிரி நான் சொன்னது 5 வரங்கள் நம்ம எல்லாத்துக்குமே இருக்குது. எப்படின்னா முதல்ல மங்கள வார்த்தை சொன்னாங்க இல்லையா, கபிரியேல் தூதர் மங்கள வார்த்தை சொல்லும்போது தூய ஆவியானவர் தான் மாதா அதில் பிறந்தாங்க. ஸோ அது மாதா குழந்தையா பிறந்தாங்க, அதுதான் முதல் வரம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது மிஸ்ட்ரி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜோர்டன் நதிக்கரையில் இயேசு ஆண்டவர் ஞானஸ்தானம் வாங்குறது ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னா அவர் வந்து 40 நாள் தவம் இருப்பார். ஒரு மலையில் போய் உபவாசம் தவம் இருக்கும்போது சாத்தான் வந்து அவரை நிறைய டெம்ப் பண்ணும். அப்போ தூய ஆவியானவர் வழி நடத்துவார். அது மூணாவது மிஸ்ட்ரி. நாலாவது பார்த்தீங்கன்னா பெண்டிகாஸ்ட், அதாவது சேசு இறந்த பிறகு உயிர்த்து, இப்போ தான் நம்ம வந்து போன மாதம் வந்து உயிர்ப்பின் விழாவை கொண்டாடினோம். உயிர்த்த பிறகு பெண்டிகாஸ்டல் இது வரும். நாவு வடியில் மாதா மேலேயும் அப்போஸ்தலர் மேலேயும் தூய ஆவியானவர் இறங்கி பல அரும் பெரும் செயல்களை செய்வார். அது நாலாவது மிஸ்ட்ரி. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா நம் ஒவ்வொரு ஜஸ்ட் மென் அண்ட் விமென்குள்ளேயும் இருக்கிறார். அதாவது நல்ல நேர்மையான ஆண் பெண்களுக்குள்ளேயும் ஆண்களுக்குள்ளேயும் பெண்களுக்குள்ளேயும் தூய ஆவியானவர் இருந்து வரங்களையும் கனிகளையும் எல்லாத்தையுமே நம்மளை வந்து புதுப்பிப்பார். ஸோ அந்த ஜெபமாலைகளை பற்றி தான் பார்ப்போம். தூய ஆவியானவருடைய வழிநடத்துதல் பேரில் அவரை எல்லா சமயங்களிலும் அவரை கூப்பிட்டுக்குவோம். தூய ஆவியானவரே எங்களுக்குள் வாரும், எங்களுக்கு இருக்கும் கொடைகளையும் கனிகளையும் எங்களுக்கு பெற்றுத்தாரும், நீரே எங்களை வழிநடத்தும். தூய ஆவியானவரே எங்கள் ஒவ்வொருவருள் இருந்து செயல்படும். தூய ஆவியானவரே எங்களுக்குள்ளே எழுந்தருளி வாரும். Holy Spirit, please dwell in us and come in us. மரியே வாழ்க.